எப்பொழுதுமே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். உங்களை பார்த்த உடனே ஏன் உங்களுக்கு முகம் இப்படி வாடி இருக்கிறது, ஏன் என்ன நடந்தது, பழக்கமாக நாங்கள் பேசுகின்ற ஒன்று. அப்படி சொல்லும்பொழுது முதலிலே சொல்ல மறுப்பார்கள். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அப்புறம் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்னையா, மனம் ரொம்ப இறுக்கமாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, என்ன உங்களுக்கு மன இறுக்கம், எதனால் வந்தது அப்படி என்று வினவ வினவ அவங்க தன்னுடைய வாழ்வியலிலே வாழ்க்கையிலே நடந்த நிகழ்ச்சி, அதாவது வெகு நாளமாக திருமணமாகி வெகு காலமாக குழந்தையின்மை. ஆனால் இந்த காலத்தில் அது வேற ஒரு கொடுமை, ஒன்றுமே கிடையாது. எல்லாம் திருமணமாகி 2 வருஷம் 3 வருஷம். நம்ம உலகத்திலே மிகவும் ஒரு கெட்ட பழக்கம் என்னவென்றால், திருமணம் ஆனோடனே உடனே ஒரு மாதம் ஆயிடுச்சு 2 இல்லைங்க ஏதாவது விசேஷம் உண்டா, இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கின்றது. அதே ஒரு வருஷம் போய், அப்பா ஒரு வருஷம் ஆச்சு இன்னமா குழந்தை இல்லை, அதே 2 வருஷம் 3 வருஷம் கொஞ்சம் சற்று பேச்சுக்கள் தடுமாறி மாறாக வர ஆரம்பிக்கும். ஏன் இந்த குழந்தையில ஏதாவது டாக்டர்கிட்ட காட்டினீங்களா, மருத்துவரை போய் பார்த்தீங்களா, இந்த மாரி நடந்து நடந்து அவங்களுக்கு மனம் பாதிப்படைகின்றது. ஏன்னா மனசு கெட்டு போச்சுன்னா அதுக்கப்புறம் அதை நேராக நிமித்துறதுங்கிறது நிச்சயமாக முடியாது.